ICC என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி, அதுதான் வந்து ஐசிசி அப்படின்னு சொல்லப்படுது. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை இடத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் தொந்தரவு புகார்களை விசாரிப்பதற்கு சட்டப்படி கட்டாயமாக அமைக்கப்பட்ட குழு தான் வந்து இந்த ஐசிசி அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பெண் அலுவலகத்திலேயோ, கம்பெனியிலேயோ, கல்லூரியிலோ அல்லது பள்ளியிலோ, ஹாஸ்பிட்டலிலோ அல்லது ஃபேக்ட்ரியிலோ அல்லது ஷாப் போன்ற எந்த வேலை இடத்திலும் பாலியல் தொந்தரவு ஏற்பட்டது அப்படின்னா முதலில் புகார் கொடுக்க வேண்டிய சட்டப்பூர்வ குழு தான் வந்து ஐசிசி அப்படின்னு சொல்லப்படுகிறது. எந்த இடங்களில் எல்லாம் இந்த ஐசிசி கட்டாயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்கள் இருக்கக்கூடிய private company, government office, factory, hospital, school, college, N G O, I T company இவைகள் அனைத்திலும் ஐசிசி அமைத்தல் கட்டாயம். அந்த மாதிரி வந்து ஐசிசி இல்லை அப்படின்னா அந்த ஓனர் மீது அல்லது அந்த கம்பெனியின் ஹெட்டு அவர்களின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படியும் இல்லை அப்படின்னா அபராதம், அதே போல் லைசன்ஸ் ரத்து இது கூட செய்யப்படலாம். இந்த ஐசிசி அமைப்பில் யார் யார் இருப்பார்கள், சட்டப்படி கட்டாய அமைப்பு, இதில் யார் யார் இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மூத்த பெண் ஊழியர், அதே போல் ஊழியர்கள் அல்லது சமூக பணியாளர்கள் அவங்க இருப்பாங்க. அதே போல் பெண்கள் நல அமைப்பு அல்லது சட்ட வல்லுநர், இவங்க எல்லாமே பார்த்தோம்னா இருப்பாங்க. குறைந்தபட்சம் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் உறுப்பினர்கள் பெண்களாக இருக்க வேண்டியது கட்டாயம். அடுத்து இந்த ஐசிசி முன் எப்படி புகார் அளிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, பாதிக்கப்பட்ட பெண் அந்த சம்பவம் நடந்த மூணு மாதத்துக்குள் எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுக்க வேண்டும். அதே போல் இந்த கொடுக்கப்பட்ட புகாரை வந்து விசாரணை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆப்போசிட் பார்ட்டிக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்க. ரெண்டு தரப்போட வாதமும் கேட்கப்படும். அதே போல் சாட்சிகள், ஆதாரங்கள், அந்த ஆதாரங்கள் வந்து சேட்ஸாக இருக்கலாம், மெயில்ஸாக இருக்கலாம், ஆர் விட்னஸாக இருக்கலாம். இவைகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அடுத்து வந்து இன்கொயரி ரிப்போர்ட், இது என்ன அப்படின்னா அந்த விசாரணை முடி முடிந்து தொண்ணூறு நாட்களுக்குள் அந்த ரிப்போர்ட்டானது எம்ப்ளாயருக்கு அனுப்பப்படும். அதாவது தொண்ணூறு நாட்களுக்குள் விசாரணை முடிக்க வேண்டும். அந்த முடிக்கப்பட்ட விசாரணையின் ரிப்போர்ட்டை எம்ப்ளாயருக்கு அனுப்ப வேண்டும். அடுத்து குற்றமானது நிரூபிக்கப்பட்டால் என்ன நடவடிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா, suspend, job termination, salary deduction, written apology up apology அதே போல் காம்பன்சேஷன், இவை எல்லாமே வந்து இதோட நடவடிக்கை. அதே போல் அந்த பாதிக்கப்பட்ட பெண் விரும்பினால் ஐசிசி புகாரோட நேரடியாக போலீஸிலும் எஃப்ஐஆர் போட சொல்லலாம். அங்கே அந்த எம்ப்ளாயரோட சட்ட கடமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஐசிசி கட்டாயமாக அமைக்க வேண்டும். அதே போல் women safety training awareness programme, அதே போல் ஐசிசி டீட்டெயிலை நோட்டீஸ் போர்டில் ஒட்ட வேண்டும். புகாரை மறைக்கக்கூடாது. இது எல்லாமே வந்து எம்ப்ளாயரோட சட்ட கட கடமைகள். அதே போல் அந்த ஐசிசி தீர்ப்பானது பிடிக்கவில்லை அப்படின்னா அப்பீல் செய்யலாம். அதே போல் லேபர் கோர்ட், ஹைகோர்ட்டுக்குமே கூட செல்லலாம். இந்த ஐசிசி அப்படின்னா வேலையிட பெண்கள் புகார் குழு, அதுதான் வந்து ஐசிசி அப்படின்னு சொல்லப்படுது. பத்துக்கு மேற்பட்ட ஊழியர்கள் இருக்கும் இடத்தில் ஐசிசி கட்டாயம். புகாரை வந்து பாதிக்கப்பட்ட பெண் செய்ய வேண்டும். மூணு மாதத்துக்குள் விசாரணை முடிக்கப்பட வேண்டும். அதே போல் இதோட முடிவு வந்து வேலை நடவடிக்கை அல்லது அபராதம் செய்யலாம்.